அது தப்பான உணவுகள் தான் இந்த தப்பான உறவுகளுக்கு காரணம். இந்த உறவுகள் வந்து நம்பிக்கை இல்லாமல் நாமெல்லாம் ஏன் நாடோடித்தனமாக எல்லாம் செதறி விலகி ஓடுறாங்க. உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா விலகி விலகி ஓடுறாங்க. சொந்தமாக ஒன்றா இருக்க முடியல. ஒரு உறவுகளே, குடும்ப உறவுகளே ஒன்றா இருக்க முடியாமல் தான் விலகி விலகி ஏன் ஏன் அவங்களால ஒன்றா இருக்க முடியும்? ஏன்னா உறவுகளுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. உறவுகள் வந்து ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை, எப்பவும் சேர்ந்தே இருக்கணும், பிரியக்கூடாது. அப்படி எந்த ஒரு காரணத்துக்காகவும் பிரியக்கூடாது. நான் குடும்பத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போகிறது எதுக்குமே சம்மதிக்காத அளவுக்கு அதில் ஒரு ஈர்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஈர்ப்பு இல்லாமல் ஏன் மனிதர்கள் விலகி விலகி ஓடுறாங்க? அவங்க காரணம் சொல்லிக்கிறாங்க. அப்போ கூட ஒரு கா ஒரு காரணம், குடும்பத்துக்காக தான் குடும்பத்துக்காக தான் சொல்லிட்டு வெளிநாடு போகிறாங்க அல்லது வெளியூர் போகிறாங்க. ஆனால் ஆனால் அதில் மறைஞ்சிருக்கிறது என்னென்னா சேர்ந்து இருக்க முடியல அப்படிங்கிறதா. ஏன் சேர்ந்து இருக்க முடியல? காரணம், இந்த உறவு, இந்த தப்பான உணவுகளை சாப்பிட்றதுனால இந்த உறவுகளில் வந்து தப்பான நோக்கம் வந்துடுது. ஒரு தவறான உடல் உறவு, கள்ள தொடர்பு, விபச்சாரம், அடிமையாக பார்க்குறது, மனிதர்களை ஏமாத்துறது, இந்த மாதிரியான ஒரு இது இதெல்லாம் தான். அப்போது இந்த உறவுகள்லேருந்து விலகி போகணும். இந்த துரோகங்களை தாங்கிக்க முடியல, நம்பிக்கை துரோகங்களை தாங்கிக்க முடியல, அதனால் இந்த உறவுகள்லேருந்து நம்ம விலகி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஒன்றா இருக்கிற ஒன்றா இருக்க முடியலை. ஒரு உறவுகள் வந்து ஈர்ப்பை தருவதற்கு பதிலாக வெறுப்பை தருகிறது. அதனால தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா தப்பான எண்ணங்கள் வரும். ஒரு பொ பொண்ணு பெண்களை பார்த்தா தப்பான எண்ணம் வரும். இந்த உறவுகளுக்கு மதிப்பெல்லாம் க கொடுக்க வராது. அடுத்தவன் மனைவி அல்லது ஒரு தெரிந்த ஒரு ஒருவரோட மனைவி அல்லது அப்போ அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும். ஆனால் அவங்களையும் தப்பாக ஏன் அந்த கண்கள் கண்கள் வந்து ஏன் தப்பாக பார்க்குது? அவங்கள ஒரு சகோதரியை தானே பார்க்கணும், இவனை ஒரு சகோதரனாக தானே பார்க்கணும், ஏன் தப்பாக பார்க்குது? ஒரு தோழியோட கணவனை ஏன் அந்த கண்கள் தப்பாக பார்க்குது? தோழியோட நம்பிக்கை அங்கே பெருசாக தெரியலையா? அதுபோல் நண்பனோட கனவு க நண்பனோட மனைவி ஏன் வந்து கண்களுக்கு தப்பாக தெரியுது? அப்போ அந்த நண்பனுக்கு நம்பிக்கையானவனாக ஏன் இருக்க முடியல? அப்போ அதுக்கு காரணமே என்னென்னா நீங்கள் சாப்பிட்ற தப்பான உணவுகள் தான் காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா மனிதர்களுடைய பார்வையே தப்பாக மாறிடும். அதனால தான் மனிதர்கள் வந்து உறவுகளை வெறுக்கிறாங்க. உறவுகள் வந்து ஒன்றும் உயர்ந்தது கிடையாது, உறவுகளை நம்பக்கூடாது. அதனால தான் மனிதர்கள் ம இப்போ ஆண்களும் பெண்களும் பழகவே செய்யாதீங்க. யாருமே இன்றைக்கி மனிதர்களே விரும்புகிறதே கிடையாது. மனிதர்களை விரும்பாமல் விலகி விலகி போகிறாங்க. அதனால தான் நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்றைக்கி செதறடிக்க ஒரு குடும்பமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உலகத்தில் பல்வேறு இடங்கள்ல இருப்பாங்க. ஒரு குடும்பத்திலே நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. நாலு பல்வேறு இடங்களுக்கு பிரிஞ்சு போய் கிடப்பாங்க. ஒற்றுமையாக ஒரு கூட்டு குடும்பமாக இல்லை பாருங்கள். கூட்டு குடும்பமே காணாமல் போச்சு. ஆனால் கூட்டு குடும்பத்துக்குன்னு ஒரு ஈர்ப்பு இருக்குது. அது தன்னை ஈர்த்து வைத்துக்கொள்ளும், தனக்கானவர்களை ஈர்த்து வைக்கக்கூடிய தன்மை அந்த கூட்டு குடும்பத்துக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஈர்ப்பு ஏன் இல்லாமல் போனது? நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டு உறவுகளில் நம்பிக்கை இல்லாமல் போச்சு. உறவுகள் வந்து ஆண்கள் ஆண்களை ஏமாத்துறது, பணத்துக்காக ஏமாத்துறது, பிறரை அடிமையாக நினைக்கிறது, அப்புறம் ஆண்கள் வந்து பெண்களை தப்பாக பார்க்குறது, பெண்கள் வந்து ஆண்களை தப்பாக பார்க்குறது, இப்படி இந்த தவறான பார்வைகளை இந்த தப்பான உணவுகள் ஏற்படுத்துகிறது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த செயற்கை உணவு, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா மனிதர்களுக்கு வந்து மனிதர்களை தப்பாக பார்க்குற ஒரு ஏன் வருது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டா ஏன் வந்து மனித உறவுகளில் அது ஏன் ஏன் அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துது? மனிதர்கள் ஏன் நம்பிக்கை இல்லாமல் போனார்கள் அப்படின்னா, நீங்கள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உணர்ச்சிகள் எல்லாமே பெருசாகும். உங்கள் கோபம் பெருசாகும், உங்கள் பழி உணர்ச்சி பெருசாகும், பொறாமை பெருசாகும், அப்புறம் உடம்புல வலிமையும் பெருசாகும், காமம் வந்து பெருசாகும். உணர்ச்சிகள் பெருசாகும்போது அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. கோபம் பெருசாகும்போது அதை கட்டுப்படுத்த முடியாது. பயம் பெருசாக மாறும், காமம் பெருசாக மாறும், அன்பு பெருசாக மாறும், அடிமை, இப்படி எல்லாமே பெரிதாக மாறிவிடும். ஏனென்றால் நீங்கள் சாப்பிடுகிற இந்த செயற்கை உணவு என்பது உங்கள் வலிமையை, உங்கள் உணர்வுகளை அளவுக்கு அதிகமாக பெரிதாக மாற்றுகிறது, பெரிதாக சித்தரிக்கிறது. பெருசாகிடுச்சுன்னா அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. காமம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெரிதாக மாறும்போது அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. கோபம் உங்களை கட்டுப்ப பெரிதாக மாறும்போது அதை கட்டுப்படுத்த முடியாது. இன்றைக்கி கோபம்தான் பாருங்கள், அந்த அந்த கட்டுப்படுத்த முடியாத பெரிதாகி போன அந்த கோபங்கள் தான் இன்றைக்கி போர் குற்றங்களுக்கே காரணம். மனிதர்கள் ஏன் போரிட்டுக் கொள்கிறார்கள்? அவ்வளோ பெரிய கோபம், அவ்வளோ பெரிய பழி உணர்ச்சி. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரலாற்றையெல்லாம் தோண்டி எடுத்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன அடிமைப்படுத்தினீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற தலைமுறையினர் அவங்கள பார்த்து கோவப்படுறாங்க. அந்த அளவுக்கு அந்த கோப அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு ஏதாவது காரணத்தை தேடுறாங்க. வரலாற்று ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவன் நம்மளை அடிச்சிருக்கான், இவன் நம்மளை ஏமாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் கோவப்படுறாங்க. அப்போ இந்த உணர்ச்சிகள் பெரிதாக மாறிவிடுகிறது. எதனால்? இந்த கா அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மசாலா உணவு, செயற்கை உணவு, உப்பு போட்டு சமைக்கிற இந்த உணவுகளை சா இது ஒரு ஊக்க மருந்து, உணவு கிடையாது, ஊக்க மருந்து. வலிமையை அளவுக்கு அதிகமாக ஆக்குகிற ஒரு ஊக்க மருந்து. இதை சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, காமம் பெரிதாக மாறுகிறது, கோபம் பெரிதாக மாறுகிறது. அதனால் இதை கட்டுப்படுத்த முடியல. அதனால் யாருக்கும் உண்மையாக இருக்க முடியல. அந்த காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது பெரிதாக மாறும்போது அப்போ உறவுகளுக்கு உண்மையாக இருக்க முடியல, ஒரு மனைவிக்கு உண்மையாக இருக்க முடியல கணவனால், கணவனுக்கு கணவனுக்கு அந்த மனைவியால் உண்மையாக இருக்க முடியவில்லை, ஏன் உண்மையாக இருக்க முடியவில்லை. அது மாதிரி இந்த இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடுகிற இந்த உணவுகளை சாப்பிடுவதால் மனிதர்களால் ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியல. ஏன்னா வ வலிமை அது அளவுக்கு அதிகமாகி போச்சு. அதனால திறமையும் அளவுக்கு அதிகமாக அளவுக்கு அதிகமான திறமைக்கு ஆசைப்படுகிறார்கள், அளவுக்கு ஆடம்பரத்திற்கு ஆசைப்படுகிறார்கள். அதனால் ஒரு இடத்துல அவங்களால இருக்க முடியல. ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும்னா நீ ஒரு எளிமையானவராக இருக்கணும். என்னால் வெ வெளியூர்களுக்கெல்லாம் போக முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எளிமையானவராக இருக்கணும். ஆனால் அந்த உணவுகளை சாப்பிடும்போது, மசாலா உணவு, உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிடும்போது வலிமை அளவுக்கு அதிகமாகும் போது ஒரு இடத்துல உன்னால் இருக்க முடியல.
வெ வெவ்வேறு இடங்களுக்கு நீ போகிற, ஏன்னா உன்னால் முடியுது, அந்த அளவுக்கு தெம்பு வந்துடுது உடம்புல. அதனால தான் நிலையாக ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாங்க, வெவ்வேறு இடங்களுக்கு போகிறாங்க. அதில் விபத்துகள் ஏற்பட்டு நிறைய பேர் சாகுறாங்க. நிலையாக ஒரு இடத்துல இருந்தால் பாதுகாப்பு, இப்படி மாதிரி போனாக்கா அழிவு தான் ஏற்படும், விபத்து தான் ஏற்படும். இந்த மாதிரி உறவுகளில் கட்டுப்பாடாக இருக்க முடியல. இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த உணவுகளை சாப்பிடும்போது மனிதர்களால் உறவுகளுக்கு கட்டுப்பட முடியல, அன்புகளுக்கு கட்டுப்பட கட்டுப்பட முடியல. ஏனென்றால் உணர்ச்சிகள் எல்லாம் பெரிதாக மாறிவிடுகிறது. அன்பு, பாசம், காமம், கோபம், பொறாமை, பழிவாங்குது எல்லாமே பெருசாக மாறுறதுனால அந்த உணர்ச்சிகளை ஆளுமை செய்வதற்கு மனிதர்களுக்கு தெரியவில்லை. காமம் வந்துவிட்டால் யாருன்னு பார்க்க மாட்டேன்றாங்க. குழந்தையா அல்லது மூதாட்டியா அல்லது வந்து நண்பனோட மனைவியா அல்லது சகோதரனோட மனைவியா அல்லது தோழியோட கணவனா, எதுவுமே பார்க்காம அந்த காமம் தான் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது. அதை அடக்கி ஆளுவதற்கு அவர்களுக்கு தெரியாததால் அந்த காம உணர்ச்சி. அப்போ அதனால் இந்த மனிதர்கள் மீது மனிதர்களுக்கே சந்தேகம், நம்பிக்கை இழந்து மனிதர்களை மனிதர்களால் நம்ப முடியவில்லை. ஆதலால் மனிதர்களுக்கு அருகில் வாழக்கூடாது என்று பல்வேறு காரணங்களை கூறிக்கொண்டு மனிதர்களிடமிருந்து விலகுகிறார்கள். உறவுகளிடமிருந்து விலகி அந்நியர்களாக, தனித்தனியாக, அனாதைகளாக வாழ்கிறார்கள். அதுதான் தனக்கு அமைதி. சேர்ந்து வாழ்ந்தால் நிறைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏமாத்துறது எல்லாமே இந்த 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 மாதிரி பேராசை. அதனால் இந்த உணவுகள் தான் மனித உறவுகளில் நம்பிக்கையற்ற தன்மையை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் தப்பான உறவுகள் எல்லாமே தோன்றியதற்கு அதான் காரணம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, அதனால தான் தப்பான உறவு தோன்றியது. அதனால தான் மனிதர்கள் ஒரு இடத்துல வாழாமல் வே வே வெவ்வேறு இடங்களுக்கு போகிறாங்க, விலகி விலகி போகிறாங்க, நாடோடித்தனமாக போகிறாங்க. என்றைக்கு மனிதர்கள் வந்து சேர்ந்து வாழ்வாங்க தெரியுமா? இயற்கை நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்கள் அந்த ஒரு கூட்டு குடும்பத்துக்குன்னு ஒரு ஈர்ப்பு இருக்குது, உறவுகளுக்குன்னு ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த ஈர்ப்பு வந்துவிடும். மனிதர்கள் நேர்மையாக இருப்பார்கள், உறவுகளில் நேர்மையாக இருப்பார்கள். நேர் எப்போ எந்த உணவுகளை சாப்பிட்டா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை மட்டுமே சாப்பிட வேண்டும். உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. நீ வேக வச்சு பச்சையாக சாப்பிடு, ஆனால் உப்பு மட்டும் போட்டுறாத. மசாலா அந்த மாதிரி உணவுகள்லாம் சேர்க்கக்கூடாது. மசாலாவே சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு மருந்து. மசாலாவில் என்ன இருக்குது? மருந்து பொருள் தான் இருக்குது. சீரகம், கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் மருந்து பொருட்கள். நோயாளிகள் நோய் வந்தால்தான் மருந்தை எடுக்க வேண்டும். உணவு உணவு வேறு, மருந்து வேறு. உணவோடு மருந்தை கலக்கக்கூடாது. அது நோய் வந்துனா மட்டும்தான் நீ மருந்து. அதனால் இந்த மாதிரி மசாலா பொருட்கள் சேர்க்கக்கூடாது. இப்படி நான் சொல்லுகிற இந்த உணவுகளை சாப்பிட்டால் உறவு மனிதர்கள் நேர்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். உறவுகளை அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். உணர்ச்சிகள் அனைத்தும் எளிமையாக மாறும். கோபம், காமம், அன்பு, பாசம் எல்லாம் எளிமையாக மாறும். அதனால் அதை ஆளுமை செய்ய முடியும். அந்த உணர்ச்சிகள் அனைத்தும் நமது கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். இது உறவு, இங்கே வந்து தப்பு, இது நண்பனுடைய மனைவி, அங்கே நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, இது தோழியின் கணவன், அவங்ககிட்ட நம்ம கட்டு தோழியோட நம்பிக்கை நம்ம இழந்துடக்கூடாது, அதனால் தோழியின் கணவன் கணவன் மீது எந்தவித காமமும் ஏற்பட்டு விடக்கூடாது. இப்படி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு, ஆளுமை செய்வதற்கு அந்த உணர்ச்சிகள் நமது கை கை கைக்குள்ளே வந்துடும். கைவந்த கலையாகிவிடும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நமது கைவந்த கலையாக மாறிவிடும்.
அதனால் உணர்ச்சிகள் எளிமையாக மாற வேண்டுமென்றால் எளிய உணவுகளை சாப்பிடுங்கள். உணர்ச்சிகளை பெரிதாக மாறினால் அது உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்த முடியாத போது தான் மனிதர்கள் கோபம் கோபம் அதிகமாக, அப்போ சண்டை வருது. இப்போ கோபம் அதிகமாகும்போது ஒரு குடும்பத்தினர் ஏன் பிரிஞ்சு அந்த இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற இந்த மாமிச உணவு இதெல்லாம் சாப்பிடும்போது, மசாலா உணவு இதெல்லாம் சாப்பிடும்போது உணர்ச்சிகள் பெருசாகுது, கோபம் பெருசாகுது. அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டைகள் வருது. அதனால் சண்டைகளை தவிர்ப்பதற்காக விலகுகிறார்கள். ஒரு கிராமத்தில் வாழ்ந்தாக்கா உறவுகளுக்குள்ள, சொந்தக்காரங்களுக்குள்ள சண்டை வருது. அதனால் அதை தவிர்ப்பதற்காக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பிரிஞ்சு வெவ்வேறு இடங்களுக்கு போகிறாங்க, பொழைக்கிறதுக்கு போகிறாங்க. ஆடம்பரமாக ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை, அந்த ஆசையை பேராசை, அதான் ஆசையும் பெரிதாக மாறிவிடுது. இந்த உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடு இருக்குல்ல, இதை சாப்பிட்டா அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா அந்த ஆசையும் பேராசையாக மாறுகிறது. ஒரு குடிசையில் வாழ்கிற வாழ்க்கை பிடிக்காமல் ஆடம்பரமாக கட்டடத்தில் வாழணுங்கிற ஆசை வந்துடுது. அதனால் அதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காகவும் வெளியில் போகிறாங்க. அந்த ஆசைகளும் பெருசாகுது, எல்லாமே உணர்ச்சிகள் பெருசாகுது இந்த உணவுகளால். அதனால் அதை கட்டுப்படுத்த முடியலை, கட்டுப்படுத்த முடியாது. அது எளிமையாக இருந்தால் தான் இப்போ எளிமையாக உணர்ச்சிகளை எளிமையாக, ஆசைகளை எளிமையாக வைத்துக்கொள்ளக்கூடிய உணவு எது அப்படின்னு கேட்டால் நான் சொன்ன காய்கறிகள், பழங்கள், உப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலை, காளான், இலைத்தழைகள், இதுதான். இந்த உணவை மட்டும்தான் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆசைகள் எளிமையாக இருக்கும், உணர்ச்சிகள் எளிமையாக இருக்கும். அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். உங்கள் சொல்படி அது கேட்கும். இது தப்பு, இங்கே நம்ம ஒழுக்கமாக நடந்துக்கணும், இங்கே இவங்களுக்கு உண்மையாக நடந்துக்கணும், இங்கே வந்து இந்த காமம், காதல் இந்த மாதிரியான அது அதை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும்போது மனித உறவுகள் நம்பிக்கை மிகுந்ததாக மாறும். அப்போ மனிதர்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு ஏற்படும், ஒன்றா வாழணுங்கிற ஆசை வரும். மனிதர்கள் நேர்மையாக இருக்கும்போது எல்லா வகையிலையும் நேர்மையாக இருக்கணும். அப்போ வந்து மனிதர்கள் ஒன்றா வாழ்வாங்க. அப்போ கூட்டு குடும்பம் என்பது உருவாகிவிடும். கூட்டு குடும்பமாக உலகம் முழுக்க இனிமேல் வரப்போகிறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, நான் சொல்லுகிற உணவுகளை சாப்பிட வேண்டும். அதை எழு எதிர்காலத்தில் உறவுகள் மீது மனிதர்களுக்கு ஆசை அதிகமாகி கூட்டு குடும்பமாக வாழணுங்கிற ஆசை வரும்போது அதற்கேற்ற உணவுகளை சாப்பிட்டால் மட்டும்தான் சாத்தியம் எனும்போது அது ஏற்படுகிற ஒரு உந்துதல் காரணமாக நான் சொல்லுகிற உணவுகளை மட்டும்தான் உலகம் முழுவதும் மனிதர்கள் சாப்பிடுவார்கள். எதிர்காலத்தில் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சாப்பிட சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நாம் சண்டையிடுவதற்கு காரணம். சண்டைகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் அளவுக்கு அதிகமாக வலிமை வந்ததுன்னா என்ன ஆகும், சண்டை தான் ஏற்படும். அதனால் அந்த அந்த அதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதான் இந்த உலகத்தில் நடந்துட்டு போர் ஏன் நடக்குது, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை நீ சாப்பிடுவதால் இங்கு சண்டை ஏற்படுகிறது. அதனால தான் சண்டை போடுறதுனால தான் சண்டையை தவிர்ப்பதற்காக மனிதர்கள் பிரிந்து போய் வாழ்கிறார்கள், தனித்தனியாக வாழ்கிறார்கள். சண்டைகளை தவிர்ப்பதற்காகத்தான் கிராமத்திலிருந்து வெளியேறி நகரங்களில் வாழ்கிறார்கள், தனித்தனியாக, யாருடன் பழகாமல். அதனால் அதற்கு காரணம் நீங்கள் சாப்பிடுகிற உப்பு போட்டு சாப்பிடுகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகள் தான் சண்டை போடுவதற்கு காரணமாகும். வலிமை அளவுக்கு அதிகமாக மாறும்போது நான் அந்த வலிமை சண்டையிடுவதற்கு, பிறரை அழிப்பதற்கும் அடிமைப்படுத்துவதற்கும் தான் பயன்படுகிறது. அதனால் என்றைக்கே நாம் ஒற்றுமையாக உணவை மாற்றினால்தான் திரும்ப கூட்டு குடும்பம், ஒற்றுமை, உறவு, அந்த ஈர்ப்பு எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக ஜாலியாக வாழ்கிறதுக்கு நான் சொல்லுகிற உணவுகளை மட்டுமே நீங்கள் சாப்பிட வேண்டும்.